அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, பள்ளிவாசல்கள் மஸ்ஜிதுகள் என்பது நம் இஸ்லாமிய சமுதாயத்தின் அடையாள சின்னங்களாகும். எனவே அந்த பள்ளிவாசல்களை பாதுகாக்கக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அதிகமாக கண்ணியப்படுத்தி குர்ஆனில் சொல்கிறான். அந்த வசனங்களை ஒவ்வொரு பள்ளிவாசலையும் பார்க்கலாம். நம் பள்ளிவாசலும் மேலே எழுதப்பட்டிருக்கிறது. இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி, மேலே பார்த்தா தெரியும். பள்ளிவாசலை அமைக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசல்களை புனரமைக்கக்கூடியவர்கள், பள்ளிவாசல்களை பாதுகாக்கக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் மன் ஆமன பில்லா, அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், வல் யௌமில் ஆஹிர், நாளை மறுமை நாளை ஈமான் கொண்டவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பல தன்மைகளை சிஃபத்துகளை சொல்லி காட்டுகிறான் குர்ஆனில். அதே போன்று பள்ளிவாசலை யாரேனும் ஒரு செங்கலாவது கொடுத்து அதை பள்ளிவாசல் கட்டுவதற்கு உதவி செய்தால் அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மம்பனா லில்லாஹி மஸ்ஜிதன், யார் ஒருவர் பள்ளிவாசலை அமைப்பதற்காக வேண்டி உதவி செய்வாரோ, பள்ளிவாசல் கட்டி தருவாரோ, பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலே அவருக்காக ஒரு வீடை கட்டி தருகிறான் என்று அல்லாஹும் ரசூலும் இந்த பள்ளிவாசலுடைய சிறப்புகளை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நாம் இந்திய நாட்டில் பள்ளிவாசலுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது? இன்னைக்கு டிசம்பர் 6, உடனே நம்ம பாபர் மசீதை பற்றி பேசுவோம் அப்படின்னு 1992 வரலாறு எடுப்போம் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இல்லை, சமீபத்தில் போன மாதம் நடந்த 24ஆம் தேதி நடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஒரு கலவரம், எங்க? அதே யூபியில். அன்று நடந்தது அயோத்தியாவில், இன்று நடக்கிறது சம்பல் என்ற அந்த மாவட்டத்தில், யூபியோடைய ஒரு மாவட்டத்தில் நடந்த நிகழ்வு. 5 நபர்கள் வாலிபர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. நயீம், பிலால், இது போன்ற கைஃப், நுஅமான், இது போன்ற வாலிப பிள்ளைகள் எல்லாம் தொழுகைக்காக வந்தவர்கள், அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால் பள்ளிவாசலை எப்படியெல்லாம் ஆக்கிரமிக்க வேண்டும் என்று இன்றைய கயவர்கள் கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் என்ன செய்ய பார்க்க முடிகிறது. அதற்கு அது அங்க நடக்குது, நம்ம எதுக்காக இங்க பள்ளிவாசல்ல பேசணும் அப்படின்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஹதீஸை நாம் மனதில் வைக்க வேண்டும். மன் லம் யஹ்தம் பி அம்ரில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுடைய விஷயங்களிலே யார் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரோ, அது எங்கேயோ நடக்குது அப்படி என்று அசால்ட்டாக ஒரு பராமுகமாக ஒரு பொடுபோக்கு தன்மையோடு எவர் செய்யப்படுவாரோ, கவலையின்றி இருப்பாரோ, ஃபலைஸ மின்னா, அவர் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருப்பதற்கே அர்த்தம் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எங்கேயோ தானே நடக்கு அப்படி என்று என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. எங்கு நடந்தாலும் அவர் ஒரு முஸ்லிம், அது என்னுடைய பள்ளிவாசல், நான் அந்த பள்ளிவாசலுக்கும் உரியவன் என்ற அந்த எண்ணம் என்பது நமக்கு என்ன செய்ய வேண்டும்? என்ன நடந்தது நிகழ்வு? அந்த சம்பல் பகுதியில் நடந்த நிகழ்வு என்ன? ஏன் அவர்கள் இப்படியெல்லாம் செய்கிறார்கள்? நவம்பர் 19 செவ்வாய்க்கிழமை ஒரு பெட்டிஷன் ஒரு கொடுக்குறாங்க கோர்ட்ல கொண்டு வந்து, இது மாதிரி இந்த ஷா ஜாமா பள்ளி இருக்கே 500 வருடங்கள் பாபர் அந்த காலத்தில் கட்டப்பட்டது. 1524 அந்த நேரங்களில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் அந்த ஷாஹ் ஜாமா பள்ளி என்பது. அந்த பள்ளி இப்பொழுது அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த பள்ளிவாசல் எங்களுக்கு சம்பந்தப்பட்டது. எப்படி அப்படின்னு சொன்னா, எங்களுடைய புத்தகங்கள்ல, எங்களுடைய அந்த வரலாற்றுக்கு புத்தகங்கள்ல இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, இதற்கு கீழ் இந்த பூமிக்கு கீழே எங்களுடைய கடவுளுடைய சின்னங்கள் என்பது என்ன செய்து இருக்கு. இதுதான் அங்க பாபர் மசூதியிலே சொன்னாங்க. அது ராமர் பிறந்த ஜன்ம பூமி அப்படின்னு சொன்னாங்க. இப்பொழுது இது வந்து ஹரி ஹரி அவர்களுடைய அந்த இது இருக்கக்கூடிய இடம், இப்படி இருக்கக்கூடிய இது, இதோடைய இவருடைய இது இருக்கக்கூடியது இப்படி என்று அவர்கள் சொல்கின்ற நேரத்திலே அங்கு இருக்கக்கூடியவர் என்ன சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எழுதப்பட்ட சட்டம் 1991 எழுதப்பட்ட சட்டம், இந்திய சட்டம் என்னன்னா the places of worship act 1991, அதாவது வழிபாட்டு தலங்களுடைய அந்த எல்லா இடங்களும் எதற்குரியதுன்னு சொன்னா, எந்தெந்த உரிமை உரியவர்கள், எந்தெந்த அந்த வழிபாட்டை சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கே சொந்தம் என்று 1947 இருந்த என்ன சட்டமோ அதே தான் பின்பற்ற வேண்டும் என்று 1991 கொண்டு வந்தாச்சு. அதையே 1992 மீண்டும் தான் என்ன செய்ய பெரிய கலவரம் என்பது பாபரி பள்ளிவாசல் என்ன நடந்தது. அதே சூழ்நிலையைத்தான் இங்க என்ன பண்ணாரு, அங்க இருக்கக்கூடிய அந்த வக்கீலு அப்படியே எழுதி கொடுத்தார், ஆய்வு கொடுங்க, நீங்க ஆய்வு செஞ்சுக்கிங்க, அந்த பள்ளிவாசலுக்கு போயிட்டு என்ன பண்ணுங்க, ஆய்வு பண்ணுங்க அப்படி என்று எழுதி கொடுத்ததுனால அன்றே போய் என்ன செஞ்சிருக்காங்க, ஆய்வு செஞ்சிருக்கிறான். ஒரு தாமதம் இல்லை. காரணம் அவர்கள் எல்லாம் முடிச்சு வச்சுட்டாங்க, இப்படிதான் செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டான். போனா முதல்ல சர்வே எடுத்துட்டான். அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7:30 மணிக்கு யாரோட போலீசாரோட சில கும்பலோட வந்து அங்க கலவரம் செய்து கிட்டத்தட்ட 5 நபர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, சுட்டு கொண்டு இருக்கிறான். இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்திய அரசனுடைய அந்த சட்டத்தை மீறல் இது என்பது பெரிய விஷயம். நீதிமன்றம் நமக்கு சாதகமாக இல்லை. இது மாதிரியான பல்வேறு விஷயங்களின் காரணமாக இன்னைக்கு அங்க தொழுகை இல்லை, jumma இல்லை. இது மாதிரியான சூழல்கள் என்ன செய்து ஏற்படுது? ஏன் ஒரு நெட்வொர்க் கட் பண்ணி விட்டுட்டான். டிசம்பர் 1ல இருந்து என்ன இல்லை, யாருமே அங்க என்ன செய்ய நெட் யூஸ் பண்ண முடியாது. ஏன் ஒரு பிரதமர், ஒரு யாரோ பெரிய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் உள்ள போலாமான்னு அது கூட போக முடியாது. அந்த அளவுக்கு நம்ம இஸ்லாமிய பள்ளிவாசல்களை ஆக்கி வச்சிருக்கிறார். இதுக்கு அடுத்து ஒரு டார்கெட் வச்சிருக்கிறார் ராஜஸ்தான்ல, அஜ்மீர் ஷரீஃப்னு சொல்றோமே, அங்கேயும் வச்சிருக்கிறான்.
அங்கே ஒரு செய்தியை கிளப்பி விட்டு இருக்கிறான். இது போன்று பள்ளிவாசல்கள் மீது தாக்குதல், பள்ளிவாசல்கள் மீது குறிவைத்தல் என்பது இந்த பாசிச கட்சியினுடைய மிக முக்கிய குறிக்கோளாக இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு சாதாரணமா ஒருத்தர்கிட்ட பேசும்போது சொன்னேன், பள்ளிவாசல்ல இப்படிலாம் பண்றாங்க, அதுக்கு முன்னாடி இருந்ததா நாமளும் அப்படி பண்ணணுமே அப்படின்னு சொன்னோன்னா இதுதான் அவன் விரும்புறான். நாமளும் அப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்ன வரும்? கலவரம் என்பது ஏற்படும் முஸ்லிம்களுக்கும். இதுதான் அவங்களுடைய வெறி. அந்த வெறித்தனத்தை என்ன செய்யறாங்க? வெளிப்படுத்துறாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இதே போன்று வாரணாசியிலையும் என்ன செஞ்சிருக்கு? ஒரு பள்ளிவாசல், ஞானபவா என்ற ஒரு பள்ளிவாசல் என்ன செஞ்சிருக்கு? நடந்திருக்கு. அதே போன்று இன்னொரு இடத்திலையும் என்ன செஞ்சிருக்கு? ஒரு பள்ளிவாசல். இது எல்லாம் தொழுகப்படாம முடக்கி வைக்கப்பட்டதாக என்ன செய்து இருக்குது. இது எல்லாமே யூபியில மட்டும் 4 பள்ளிவாசல். இப்படி அவங்க கணக்குல சொல்லும் பொழுது 40,000 பள்ளிவாசல் வரைக்கும் கணக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களை, இந்த வரலாற்றுகள் எல்லாம் ஏன் சொல்லப்படுகிறது சொன்னா, நம்மளுடைய இஸ்லாமியர்கள் அவர்கள் 5 வாலிபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொன்னால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பள்ளிவாசலுடைய முக்கியத்துவத்தை நாம் என்ன செய்யணும்? விளங்கணும். நம்ம இஸ்லாமிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கெல்லாம் செல்கிறார்களோ அங்கெல்லாம் பள்ளிவாசல்களுடைய அகமியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? உருவாக்குனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு வருகின்ற அந்த வழியிலே என்ன செஞ்சாங்க? ஒரு பள்ளிவாசல் கட்டினாங்க, மஸ்ஜிதே குபா. முதல் jumma நடைபெற்ற அந்த பள்ளிவாசல். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள்ள வராங்க. வந்தவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? பள்ளிவாசலை அமைப்பதற்காக வேண்டிய ஒரு இடம் தேடினார்கள். அந்த கஸ்வா என்ற அந்த ஒட்டகம் எங்கே சென்று நின்றதோ அந்த இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடம் யாருக்கு சொந்தமானது என்று கேட்டு அங்கே 2 ஏழை குவரர்களுக்கு சொந்தமானது சொன்ன உடனே அவர்களை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிரயம் செய்து பணத்தை கொடுத்து என்ன செஞ்சாங்க? வாங்கினாங்க. பள்ளிவாசல்களுடைய முக்கியத்துவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் நமக்கு சுட்டி காட்டினாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய பள்ளிவாசல்கள் வேண்டுமென்றே, அவர்களுக்கு அது தேவையில்லை, இருந்தாலும் கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்தின் காரணமாகத்தான் அவர்களுடைய மிக முக்கியமாக என்ன செய்யறாங்க, அது அஜெண்டாவில் இருக்கின்ற விஷயங்களாக அவர் என்ன செய்யறாங்க, வெளியேற்றுறாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வுகள் நாம் ஏன் சொல்லப்படுகிறோம் சொன்னால், டிசம்பர் 6 1992 இப்படி நடந்துருச்சு, பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு பெரிய ராமர் கோயில் அங்க கட்டப்பட்டு என்ன செய்ய வணங்கப்பட்டு கொண்டிருக்கு. ஒரு பள்ளிவாசல் இருந்த இடத்திலே இப்படி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது நமக்கு எவ்வளவு கவலையா இருக்கும். 5 வேளை தொழுகை நடந்துட்டு இருந்த இடம் இன்னைக்கு இது மாதிரி எத்தனை பள்ளிவாசல்கள். பள்ளிவாசல்கள் ஐவேளை தொழுகை நடக்க வேண்டும், முழு சஃப்புகள் இருக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்யணும் பெற வேண்டும் சொன்னால் பள்ளிவாசல்கள் நாம் என்ன செய்யணும், பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பள்ளிவாசல்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்யணும், துவா செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே அந்த குபா என்ற பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை ஒட்டியே முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்கள் எப்படியாவது முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க. உடனே முனாஃபிகீன்கள், நாம குழப்பத்தை ஏற்படுத்தணும்னா ஒரு பள்ளிவாசலை கட்டலாம், நாமளே என்ன பண்ணலாம், ஒரு பள்ளிவாசலை கட்டலாம் அப்படின்னு நினைச்சாங்க. பள்ளிவாசலை கட்டினாங்க. கட்டிட்டு அதை திறப்பு விழாவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைச்சாங்க வந்து முனாஃபிகீன்கள். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சூரத்து தௌபாவுடைய 108வது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லா தகும் ஃபீஹி அபதா, நபியே அந்த பள்ளிவாசலுக்கு நீங்க போவாதீங்க. பிரிவினை எங்கே ஏற்படுத்தப்படுகிறதோ அந்த பள்ளிவாசலுக்கு நீங்கள் ஒருபோதும் என்ன செய்யாதீர்கள், போவாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? நம் இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். எந்த நேரத்திலுமே மற்றவர்களை சண்டை சச்சரவு செய்வதற்கு இல்லை. அது பள்ளிவாசலுடைய விஷயமாக இருந்தாலும் சரி என்பதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சூரத்து தௌபாவுடைய 108வது வசனத்திலே சொல்லி காட்டுவான். எல்லாம் திறப்பு விழாவுக்கு அந்த அழைச்ச உடனே உமரது இல்லாதெல்லாம் சொன்னாங்க, யாரை சொல்ல நீங்க போகாதீங்க, அவங்கெல்லாம் ஒரு மாதிரியான ஆளுங்க, அவங்களாம் முனாஃபிகீன்கள், அவங்களாம் நயவஞ்சகர்கள், போகாதீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே விஸ்வலாசம் சொன்னாங்க, நாங்கள் தபூக் யுத்தத்துக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் யுத்தத்தை முடிச்சிட்ட பிறகு என்ன செய்யறோம், வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிட்டாங்க விஸ்வலாசலம். போயிட்டு வருகின்ற நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனங்களை இறக்கினான். இறக்கி அல்லாஹ் சொன்னான், அவர்கள் பள்ளிவாசல் கட்டுவதே லிராரன், அவர்கள் இடையூறு தர வேண்டும். அதே போன்று குஃப்ரன், அவர்கள் இறை மறுப்புக்காகவும், தஃப்ரீகம் பைனல் முக்மினீன், 107வது வசனம் இது. தஃப்ரீகம் பைனல் முஸ்லிம் முக்மினீன், முக்மின்களுக்கு மத்தியிலே அவர்கள் ஒரு பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்று தான் இதை கட்டியிருக்கிறார்கள். இன்னைக்கு பிரிவினை படுத்துவதற்காகத்தான் பல இடங்களிலே கலவரங்களை ஏற்படுத்துவதற்காக தான் இதை போல எல்லாம் காட்சிப்படுத்துறது. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் வழியிலே சொன்னாங்க, மதீனாவுக்கு வருகின்ற வழியிலே சொன்னாங்க, அந்த பள்ளிவாசல் தகர்க்கப்பட வேண்டும், அந்த பள்ளிவாசல் இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் லிரார் என்பதை என்ன செஞ்சாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அகற்றப்பட்டதாக நாம் பார்க்க முடிகிறது. இது போன்ற பல்வேறு வரலாறுகள் அவுரங்கசீப் அவங்களுடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுதான் அந்த வாரணாசியில் இருக்கின்ற ஒரு பள்ளிவாசல். அதே போன்று அந்த காசி என்ற அந்த இடத்திலே மதுரா என்ற பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசல் அவுரங்கசீப் அவங்களுடைய காலத்தில் கட்டப்பட்டது. ஆனா அந்த பள்ளிவாசலுக்கு கீழே இவங்களுடைய கிருஷ்ணருடைய ஜென்ம பூமி அது, இது வந்து இவங்களுடைய சிவா அவங்களுடைய இது இந்த பூமி அது அப்படி என்று அவர்களெல்லாம் சொன்னதின் காரணமாக தொழுகைக்கு இப்போ உட்படாமல் இப்போ இருக்கு. ஆனா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பல்வேறு இடங்கள்ல அவங்க மாற்று மதத்தவர்களுக்காக வேண்டி அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை, கோயில்களை கட்டி கொடுத்திருக்கிறாங்க. பல இடங்கள்ல அவங்களுடைய கோயிலை மீட்டு கொடுத்திருக்கிறாங்க.
வரலாற்றில் இருக்கு பல இடங்கள்ல. ஒரு சமயம் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தங்களுடைய சகாக்கெல்லாம் அழைச்சிக்கிட்டு வாரணாசி அந்த பகுதியில் போயிட்டு இருக்கிறாங்க. போகக்கூடிய நேரத்தில் அவங்களோட சார்ந்து இருந்த அந்த ஹிந்து தோழர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எத்தனையோ மந்திரிகள் அவங்களாம் இருப்பாங்க, சிற்றரசர்கள்லாம் இருப்பாங்க. சொன்னாங்களாம், எங்களுடைய மிக முக்கியமான கோவில் என்பது இங்கே இருக்கு, நாங்கள் இங்கே என்ன செய்கிறோம், தங்கிக்கிட்டு வரோம், நீங்கள் வேணாலும் போங்கன்னு சொன்னோடனே நீங்கள் தங்குறீங்கன்னா நானும் என்ன செய்யறேன் தங்குறேன்னு அவங்களும் என்ன செஞ்சாங்க இருந்தாங்க. இருந்த அந்த சமயத்திலே அங்கே இருந்த சிற்றரசனுடைய ஒரு மனைவி அங்கே இருந்த பெரிய அந்த கோவிலை சுற்றி வரக்கூடிய நேரத்தில் சில கயவர்கள் அவர்களை எடுத்துக்கிட்டு போய் பலவந்தமாக அந்த கர்ப்ப அறையில் எடுத்துட்டு போய் போட்டான். உள்ள அவங்களை பலவந்தப்படுத்திட்டான். தேடுறாங்க தேடுறாங்க, சிற்றரசனுடைய மனைவி காணவே இல்லை. அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வருது செய்தி, இப்படி ஒரு சிற்றரசனுடைய மனைவியை காணும் சொன்ன உடனே அவர்களுடைய மிக முக்கியமான அந்த மந்திரிகளை எல்லாம் அவங்களுடைய தளபதிகள் எல்லாம் அனுப்பி தேடுங்கன்னு சொன்ன உடனே உள்ள போய் பார்த்தா கோயிலுக்குள்ள கர்ப்ப அறையில் அந்த பெண்மணி நிர்வாண கோலத்தில் இருந்தாங்க. அவங்களை அப்படியே காப்பாற்றி கொண்டு வந்த உடனே அந்த மக்கள் எல்லாம் சொன்னார்களாம், எங்களுடைய கோயில் என்பது தீட்டாகிவிட்டது, இதற்கு பிறகு நாங்கள் என்ன செய்ய முடியாது, இந்த இடத்துல வணங்கலாம் முடியாது, எங்களுக்கு நீங்கள் ஏதாவது மாற்று ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர்கள் அங்க இருந்த நேரத்திலே சொன்னார்களாம், இந்த கோயில் என்பது தகர்க்கப்பட்டு என்ன புது கோயில் அவர்களுக்காக வேண்டி கட்டி கொடுக்க வேண்டும் என்று கட்டி கொடுத்தார்கள். இடிச்சதை மட்டும் தான் இன்னைக்கு வரலாற்றில் சொல்லுவானே தவிர ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, புதியதாக அவர்களுக்கு தகுந்ததை போன்று கட்டி கொடுத்ததை ஒருபோதும் என்ன செய்ய மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பல்வேறு இடங்களிலே மிக முக்கியமாக நீதத்தோடு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி செய்தவர்கள். அவர்களுடைய கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்பது மிக மோசமாக என்ன செய்து இப்படி சித்தரிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 35வது வயசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல் கட்டுறாங்க. எது? காபத்துல்லா ஷரீஃப். 35 வயசு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு. அப்பொழுது பள்ளிவாசல் கட்டுகின்ற நேரத்திலே அன்றைய காஃபியர்கள் பள்ளிவாசலை கட்டும் பொழுது ஹராமான காசால நாங்கள் என்ன செய்யணும், பள்ளிவாசலை கட்ட மாட்டோம், ஒரு ஹலாலான காசு, யாருமே விபச்சாரத்தின் மூலியமாகவோ அல்லது குடியின் வட்டியின் மூலியமாக சம்பாதித்த காசை கட்டக்கூடாது என்று அவர்களெல்லாம் என்ன செய்ய முழு உறுதியோடு இருந்தாங்க. அந்த நேரத்தில் கூட அவர்கள் ஹத்தீம் என்ற ஒரே ஒரு பகுதியை மட்டும் விட்டு கட்டினாங்க. எப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 35 வயசு காரணம் கேட்டதுக்கு தான் சொன்னாங்க, எங்களிடத்துல ஹலாலான காசு அவ்வளவுதான் இருந்தது. அப்படின்னா ஹலாலான காசு அப்படின்னு சொன்னா பள்ளிவாசலை கட்டினால் அது நியாயத்தோடு தான் கட்டப்பட வேண்டும். எந்த ஒரு நேரத்திலும் அது அநியாயமாக என்ன செய்ய கட்டப்படக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கூற்றுகளை தான் யாரை பின்பற்றார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஒரு தடவையும் அவர்கள் கோயிலை இடித்து விட்டு அந்த இடத்துல பள்ளிவாசல் என்பது ஒருபோதும் யோசிக்க முடியாது. ஒரு சின்ன ஒரு விஷயம் காஃபியர்களே யோசிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக பின்பற்றிய அந்த வழியில வந்தவர்கள் அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படி யோசிச்சிருப்பாங்க, பாபர் அவர்கள் எப்படி யோசிச்சிருப்பாங்க, நம்ம யோசிச்சு பார்க்கணும்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கஅபத்துல்லா ஷரீஃபை இடிப்பதற்காக வந்த அப்ரஹாவுக்கு என்ன தண்டனை கொடுத்தானோ, அந்த அபாபில் என்ற பறவையை கொண்டு வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மீது அந்த அமில மலையை பொழிய வைத்து அவனுக்கு எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தானோ அதே தண்டனையை தான் இந்த கயவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். இதுதான் அல்லாஹ் சொல்வது குர்ஆனிலே சூரத்துல் சஃப்புடைய சொல்லுவான், யுரீதுனா யுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃவாஹிம், அல்லாஹ்வுடைய ஒளியை அவர்கள் தங்களுடைய வாயினால் ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ் அந்த நூரை என்ன செய்வான்? பரிபூர்ணப்படுத்துவான். அல்லாஹ்வுடைய ஒளியை இந்த சமுதாயத்திலே பரப்பி விடுவான். வலவு கரிஹல் காஃபிரூன், அந்த காஃபிர்கள் என்ன செய்தாலும் சரியே, வெறுத்தாலும் சரியே. நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை அழைத்து சொல்வான், ஐன ஜீரானி, என்னுடைய பக்கத்து அண்டை வீட்டுக்காரர்கள் எங்கே, என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் எங்கே எங்கே என்று அல்லாஹ் இரண்டு முறை கூப்பிடுவானாம். அப்பொழுது மலக்குமார்கள் வந்து சொல்லுவார்களாம், ரப்பனா, எங்களுடைய இறைவா, ஐயம்பகிய லஹு ஐயுஜாவிரக்க, உனக்கு பக்கத்து வீட்டுக்காரர்களாக யாராவது இருக்க முடியுமா? அப்படி யாரைத்தான் நீ தேடுகிறாய், அப்படி யாரைத்தான் நீ அழைக்கிறாய் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம், உமரா மசாஜித், பள்ளிவாசலை நிர்மிக்கிறார்களே, பள்ளிவாசல்களை பாதுகாக்கிறார்களே, அவர்கள் தான் என்னுடைய அண்டை வீட்டுக்காரர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே இந்த நபர்களை அழைத்து அல்லாஹ் என்ன செய்வான பேசுவாராம். அந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. பள்ளிவாசலுக்காக வேண்டி நாம் துஆ செய்ய வேண்டும். இன்னும் 3 மாதங்கள் தான் இருக்கிறது ரமதானுக்கு என்று சொன்னால் நாம் ஜமாத்தோடு தொழுவதற்கு இப்பொழுதே என்ன செய்ய வேண்டும்? பழகிக் கொள்ள வேண்டும். நாம் நம்மளுடைய தொழுகையிலே ஒவ்வொரு நேரத்திலும் பள்ளிவாசல்களுக்காக, இந்த இஸ்லாமிய சின்னங்களான, இந்த இஸ்லாமிய அடையாளங்களான பள்ளிவாசல்களை பாதுகாப்பதற்காக வேண்டி நாம் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு அதற்காக வேண்டி நோன்புகளை வைத்து நாம் என்ன செய்ய துஆ செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.